ஓம் நமோ நாராயணாய. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமியினுடைய ரத சப்தமி அன்று நடைபெறக்கூடிய திருத்தேர் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்று ஈவினிங் திருமலை திருப்பதியில் இப்படி மலையப்ப சுவாமி, உற்சவரான மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவாரோ அதே போல் இங்கேயும் இந்த ரத சப்தமி என்று நான்கு பிக் ஸ்ட்ரீட்ஸ், அதாவது பெரிய பெரிய ஸ்ட்ரீட்ஸ் வந்து இருக்குது. பெரிய தெரு, அதாவது ரொம்ப லாங்கான ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. இந்த நான்கு ஸ்ட்ரீட்ஸ்லேயும் பெருமாள் வந்து இந்த திருத்தேரில் பவனி வருவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பக்தர்கள் திருத்தேர் மேலே உற்சவருக்கு ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு மேலே தேங்காய் பழம் உடைத்து சுவாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி சுவாமி கும்பிட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஈவினிங் நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.